இந்த புக்கை பத்தி பேசாதவங்களே இல்லைன்னு தான் சொல்லணும். அது நார்த் இந்தியா சைடு இந்த புக்கை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க. மோஸ்ட் பாப்புலரான புக் அந்த சைடுன்னு சொல்லலாம். பட் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த புக்கை பத்தி ஒரு முக்கியமான நபர் பேசியிருக்காங்க. அதுதான் நம்ம நாட்டோட பிஎம் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அப்படி அவரே பேசியிருக்காருன்னா அது என்ன புக் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கியூரியஸ் தோணு இருக்கும் இல்லையா? அதுதான் இந்த புக், மெலுஹாவின் அமரர்கள், அமிஷ் திரிபாதி எழுதியிருக்காரு. ஸோ இந்த புக் வந்து இங்கிலீஷ்ல த இம்மார்டல் ஆஃப் மெலுஹாஸ் அப்படிங்கிற பேர்ல இருக்கும். இந்த புக்கோடைய ஒரு ஒன் லைன் அப்படி சொல்லணும்னா, நம்ம கும்பிட்டுட்டு இருக்கிற முக்கியமான கடவுள்கள்ல ஒருத்தர் தான் சிவன். ஒருவேளை சிவன் வந்து கடவுளா இல்லாம முன்னொரு காலத்துல, அதாவது கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த பீரியட்ல ஒரு மனிதரா பிறந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், என்னெல்லாம் பண்ணிருப்பாரு, எப்படி அவர் கடவுள் ஆயிருப்பாரு அப்படிங்கிற ஒரு கதையை கற்பனையா இவர் எழுதியிருக்கிறாரு. ஸோ ஒன் லைன்ல அப்படிதான் சொல்லணும். ஸோ நீங்க வந்துட்டு இந்த புக் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்களா? அப்படி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புக் பிடிச்சிருந்துச்சா, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த புக் எனக்கு எப்படி தெரிஞ்சது, நான் இந்த புக்கை பத்தி என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிற என்னோட ஒப்பீனியன்ஸை இந்த வீடியோவுக்கு கீழே நான் டேக் பண்ணியிருக்கேன். மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்க.